எழும்பூர் ரயில் நிலையத்திலும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் இடம் பிடிக்க மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி. பொதுவாகவே தென் மாவட்டங்களுக்கு எழும்பூரிலிருந்து தான் ரயில்கள் இயக்கப்படுகிறது. முன்பதிவு இல்லாத ரயில் பெட்டிகளில் முண்டியடித்து ஏறக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. சிறப்பு ரயில்கள் ஏதேனும் இயக்கப்பட்டிருக்கா? கூடுதல் பெட்டி இணைக்கப்படணுமா? பயணிகள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க?
நிச்சயமாக நம் 2 நாட்கள்ல பொங்கல் பண்டிகை என்பது கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எழும்பூர் ரயில் நிலையத்துல ஏராளமான பொதுமக்கள், குறிப்பாக சென்னையில வசிக்கக்கூடியவர்கள், பிழைப்பிற்காக சென்னை வந்தவர்கள், படிக்கக்கூடியவர்கள் அனைவரும் தங்களது பண்டிகையை கொண்டாடுவதற்கு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ரயில்வே நிலையத்துக்கு தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். ஏராளமான பொதுமக்கள் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக நம்ம பார்த்திருக்கக்கூடியது சென்னையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய அந்த ரயில் நிலையத்தில் ரயில்ல தான் தற்போது ஏராளமான மக்கள் முன்பதிவு செய்யாத அந்த பெட்டிகள்ல போட்டி போட்டுக் கொண்டு ஏறக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில் நிலையத்துல அதாவது ரயில் பெட்டிகள் ஒவ்வொன்றிலுமே காவல்துறையினர் வந்து இருந்து அவர்கள் தடுக்கி விழாமல் இருப்பதற்கும் கூட்டத்தில் அடித்துக் கொள்ளாமல் உள்ளே ஏறுவதற்கும் அவர்களும் அங்கிருந்து சரி செய்து அவர்களை உள்ளே அனுப்புகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு சிறப்பு ரயில்கள் என்பது ஏற்கனவே எழும்பூர் நிலையத்தில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகமான சிறப்பு ரயில்கள் என்பது தாம்பரத்தில் இருந்துதான் செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது ரயில்வே தரப்புல வந்து செய்யும். என்றால் எழும்பூர் ரயில் நிலையத்தில் சில பணிகள் காரணமாக சில சிறப்பு ரயில்கள் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கான அந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இங்கு வரக்கூடிய 1, 2 ரயில்களிலும் முன்பதிவு இல்லாத போட்டிகளில் தற்போது மக்கள் முண்டியடித்துக் கொண்டு ஏறக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இருந்தும் காவல்துறையினர் பாதுகாப்பான முறையில் அவர்களை வந்து முன்பதிவு பெட்டியில் அமர்ந்து அவர்கள் ரயில்களை புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நன்றி தாமரைக்கனி உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி.
இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.